குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பதினெண் சித்தர்கள் பாடல் வரிசையில் பத்ரகிரியார் அவர்களுடைய பாடல்கள் இதுவரைக்கும் 70 பாடல்கள் பார்த்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிற பாடல் 71. வாயுவரு கோணமதில் வாழும் மகேச்சுரனை தோயும் வகை கேட்க தொடங்குவதும் எக்காலம். தோயும் வகை அப்படின்னா அடைந்திருப்பது எப்படி. வாயு என்னும் பூதத்துக்கு உரியதும் அருகோண அடையாளம் உள்ளதுமாகிய அநாகத ஆதாரத்தில் உள்ள மகேஸ்வரனை அடைவது எப்படி என்று கேட்க தொடங்குவதும் எந்த காலமோ. பாடல் 72. வட்ட வழிக்குள்ளே மருவும் சதாசிவத்தை கிட்ட வழி தேட கிருபை செய்வது எக்காலம். வட்ட வழி அப்படின்னா விசுத்தி என்னும் யோக ஆதாரம், இது தொண்டைக்குழி ஆகும். மருவும் அப்படின்னா குடியிருக்கும், கிருபை அப்படின்னா அருள். வட்ட வழியாகிய விசுத்தி என்னும் ஆதாரத்தில் வாழும் இறைவனான சதாசிவத்தை அடைய வழி தேடுவதற்கு அருள் செய்வது எந்த காலமோ. பாடல் 73. உச்சிக்கிடை நடுவே ஓங்கும் குரு பதத்தை நிச்சயித்து கொண்டிருந்து நேர்வதினி எக்காலம். நேர்வது அப்படின்னா நினைத்திருப்பது. உச்சிக்கு செல்லும் வழி நடுவே ஓங்கும் குருவினுடைய திருவடிகளை உறுதி செய்து கொண்டிருந்து அவற்றை நினைத்திருப்பதும் எந்த காலமோ. பாடல் 74. பாராகி பார்மீது பஞ்சவர்ணத்தானாகி வேறாகி நீ முளைத்த வித்தறிவது எக்காலம். பார் அப்படின்னா நிலம், பஞ்சவர்ணம் அப்படின்னா ஐவகை வண்ணம், வித்து அப்படின்னா காரணம். ஐம்பெரும் பூதங்களுள் ஒன்றான நிலமாகி அதற்கு மேல் ஐந்து நிறங்களுக்கு உரிய பிற பூதங்களுக்கு உரிய ஆதாரமும் ஆகி நீ யோகியாக தோன்றிய காரணத்தை அறிவது எந்த காலமோ. ஐந்து பூதங்களும் அவற்றுக்கான வண்ணங்களும் ஆதாரங்களும் அப்படின்னா நிலம் மஞ்சள் நிறம், அதனுடைய ஆதாரம் மூலாதாரம், நீர் பச்சை நிறம், அதனுடைய ஆதாரம் சுவாதிட்டானம், நெருப்பு சிவப்பு நிறம், அதன் ஆதாரம் மணிப்பூரகம், காற்று கருப்பு நிறம், அதன் ஆதாரம் அநாகதம், வானம் வெள்ளை மற்றும் நீல நிறம், இதனுடைய ஆதாரம் விசுத்தி என்பவை ஆகும். பாடல் 75. கட்டறுக்க ஒன்னா கருவி கரணாதி எல்லாம் சுட்டறுத்த நிட்டையிலே தூங்குவதும் எக்காலம். கட்டறுக்க ஒன்னா அப்படின்னா செயலிழக்க செய்ய இயலாத, கருவி அப்படின்னா உடல் உறுப்புகள், கரணாதி அப்படின்னா மனம் முதலியன, தூங்குவது அப்படின்னா துரியத்தில் இருப்பது அப்படின்னு அர்த்தம். இயற்கையாகவே உடலில் உண்டாகிய உறுப்புகள், மனம் முதலிய கரணங்கள் ஆகியன எல்லாம் செயலாற்றிட துரியத்தில் இருப்பது எந்த காலமோ. பாடல் 76. கள்ள கருத்தையெல்லாம் கட்டோடு இங்கு உள்ள கருத்தை உணர்ந்திருப்பது எக்காலம். கள்ள கருத்து அப்படின்னா பொய்யான கருத்துகள். பொய் கருத்தையெல்லாம் முழுமையும் நீக்கி யோகத்திற்காக உள்ள கருத்தை மட்டும் உணர்ந்திருப்பது எந்த காலமோ. பாடல் 77. அட்டகாசம் செலுத்தும் அவத்தை சடலத்துடனே பட்டபாடு அத்தனையும் பகுத்தறிவது எக்காலம். அட்டகாசம் அப்படின்னா தொல்லை, அவத்தை சடலம் அப்படின்னா துன்பத்திற்கு உரிய உடல், மிகவும் தொல்லை தரும் துன்பத்திற்கு உரிய உடலை கொண்டு பட்ட பாடுகளையெல்லாம் பகுத்து உணர்வது எந்த காலமோ. பாடல் 78. அறிவு கருவியுடன் அவத்தைப்படும் பாட்டையெல்லாம் பிரியமுடன் நிறுத்தி பெலப்படுவது எக்காலம். பாடு அப்படின்னா துன்பம், பெலப்படுவது அப்படின்னா வலிமையாக்குவது. அறிவாகிய கருவியுடன் உள்ளத்தில் உண்டாகும் துன்பத்தை எல்லாம் விருப்பமுடன் நிறுத்தி வைத்து மனத்தை வலிமையாக்குவது எந்த காலமோ. பாடல் 79. பூதம் பொறிகரணம் போந்த விந்து நாதமுமாய் வேதம் பலவிதமும் பிரித்தறிவது எக்காலம். பேதம் அப்படின்னா வேறுபாடு. பஞ்சபூத ஆதாரங்கள், ஐம்பொறிகள், ஞானேந்திரியம், கண்மேந்திரியம் இவை யாவும் படிப்படியாக வெளிவந்தன. இவை விந்து நாதத்தால் வந்தன. இந்த பலவித வேறுபாடுகளையும் பிரித்து அறிவது எந்த காலமோ. பாடல் 80. தோன்றாசை மூன்றும் தொடர்ந்து வந்து சுற்றாமல் ஊன்றாசை வேரை அடியோடறுப்பது எக்காலம். தோன்றாசை மூன்று அப்படின்னா மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை ஆகிய மூன்று வகையான ஆசைகள் உள்ளத்தில் உருவாகும். மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை ஆகிய மூன்று ஆசைகளும் தொடர்ந்து வந்து நம்மை சுற்றி கொள்ளாது இருக்க ஆசைகளின் அடி வேரையே அறுப்பது எந்த காலமோ. என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் 81வது பாடலில் சந்திக்கலாம். Thank you.